Tamil வணக்கம். விமான பயணத்திலே பிசினஸ் கிளாஸில் பயணிக்கின்றவர்கள் கூடுதல் கவனம் எடுத்து வாசித்த மூன்று ஆக்கங்களை தாங்கி வருகின்றது இந்த செய்தி. முதலாவதாக, அணுசக்தி உலைகளை உருவாக்குவதில் உலகளாவிய ரீதியில் வல்லரசுகளிலெல்லாம் வல்லரசாக இருக்க வேண்டும் என்கின்ற இரகசியத்தை ரஷ்யா எட்டி தொட்டிருக்கின்றது என்பது முதல் அதிர்ச்சி. இரண்டாவது, திருமணமாகும் ஆண்களுக்கு கொழுப்பு ஒரு பிரச்சனையாக மாறப்போகின்றது. அவர்களுக்கு உயிராபத்தான நிலையை எப்படி கொழுப்பு உருவாக்குகின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற ஆய்வு. மூன்றாவதாக, DTU பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் இன்னொரு ஆய்வில் மனிதர்கள் ஒரு வாரத்திற்கு எவ்வளவு இறைச்சி, கோழி இறைச்சி அல்லது மாட்டிறைச்சி போன்றவற்றை உண்ண வேண்டும் என்றும் அதற்கான காரணங்கள் என்ன என்றும் இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இந்த மூன்றும் அதி உயர் வகுப்பினரிடையே அதி கூடுதலான கவனமாக இருந்ததை விமான பயணத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த மூன்று கட்டுரைகளிலும் இருக்கின்ற முக்கிய சாராம்சத்தை இனி பார்க்கலாம். உக்ரைன் நாட்டில் அமைந்திருந்த சொர்னாபுல் என்கின்ற அணுசக்தி நிலையம் எப்படி உடைந்தது என்பது மர்மமான கேள்விதான். அணுசக்தி உலையினுடைய ரியாக்டரை உடைத்து விடுவோமாக இருந்தால் அணுகுண்டு ஒன்றை வீசுவதை போன்ற பேராபத்தை உருவாக்கி அந்த பிராந்தியத்தையே மனித நடமாட்டமற்ற இடமாக மாற்றிவிடும். அணுகுண்டுகளை வீச வேண்டிய தேவை இல்லை. இப்படி ஒரு போர் வரப்போகின்றது, ஆயத்தமாக இருங்கள் என்று ஜப்பானில் சுனாமி கிளம்பி வந்து அணுசக்தி ரியாக்டரை உடைத்ததன் பின்னதாக உலகம் அதை புரிந்து கொண்டது. அதைத் தொடர்ந்து ஜெர்மனி அணுசக்தி உலைகளை உருவாக்குவதை நிறுத்தியும் கொண்டது, இதனால் ஆபத்து இருக்கின்றது என்று. ஆனால் சொர்னாபுல் என்கின்ற அணுசக்தி உலை உலகத்தின் மிகப்பெரிய அணுசக்தி உலையாக இருந்து உடைந்த பொழுது சோவியத் ரஷ்யாவிற்கு கெட்ட பெயரே ஏற்பட்டது. ஏனென்றால் இப்படி ஒரு பிரம்மாண்டமான அணுசக்தி உலை பாதுகாப்பாக இல்லாமல் போனது எதற்காக என்ற கேள்வி எழுந்தது. இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக இனியொரு உலக போர் உருவாகமாக இருந்தால் சோவியத் ரஷ்யாவின் இடத்தில் இருக்கும் ரஷ்யா எதைத்தான் செய்யும் என்கின்ற பொழுது இதுவரை நடைபெற்ற போரினுடைய பரீட்சாத்தமான விவகாரங்கள் ரஷ்ய அதிபர் ஈவு இரக்கமற்ற வேலைகளை செய்ய தயங்க மாட்டார் என்பதை உக்ரைன் போர் தெளிவாக காட்டுகின்றது. அதேவேளை ரஷ்யாவில் ரஷ்ய அதிபரனுடைய எதிரிகள் புட்டினின் ரஷ்யா என்ற புத்தகத்தை எழுதியவர் முதல் அலெக்சை நவால்னி வரை சந்தித்த ஆபத்துக்களை பார்க்கின்ற பொழுது அவர் ஈவிரக்கமற்ற தண்டனையை வழங்குவார் என்பதை உறுதி செய்ய அவைகளே போதும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். எனவேதான் அணுசக்தி உலைகளை உடைக்க முடியுமா ரஷ்யாவினால் என்றால் உலகம் முழுவதிலும் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அணுசக்தி உலைகளில் ஒவ்வொரு 5 அணுசக்தி ரியாக்டருக்கும் ஒரு ரியாக்டர் ரஷ்யாவுடன் தொடர்புடையதாக இருக்கின்றது. இதனால் தான் உலகம் ஆபத்தான ஒரு நிலையில் இருக்கின்றது என்று இந்த கட்டுரை கூறுகின்றது. அணுசக்தி மூலமாக சக்தி வள வியாபாரத்தை செய்து அதிகமான பணத்தை சம்பாதிக்கலாம் என்று நினைக்கின்ற பிசினஸ் கிளாஸ் தர வரிசையிலே விமானத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் இப்படியான ஆபத்து இருந்தால் அந்த தொழிலை எப்படி விஸ்தரிப்பது என்பது அவர்களுடைய கவலை தோய்ந்த முகமாக இருந்தது. ரஷ்யாவினுடைய அணுசக்தி நிலையமாகிய ரோசாட்டம் 23 அணுசக்தி உலைகளுக்கு இப்பொழுது பொறுப்பாக இருக்கின்றது. ரஷ்யாவிற்கு உள்ளே வெளிநாடுகளில் 42 ரியாக்டர்களுக்கு பொறுப்பாக இருக்கின்றது. ஜப்பானில் உடைக்கப்பட்ட ரியாக்டர் காரணமாக ஜப்பானினுடைய தலைநகர் டோக்கியோ ஜப்பானில் இருந்து வெளியே மாற்றப்பட வேண்டி வரும் என்கின்ற இரகசிய தகவல் இதற்கு முன்னரே வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் 15 வெளிநாடுகளில் 439 ரியாக்டர்கள் பழுதடைந்த நிலையில் இருக்கின்றன. இவைகளும் கொலை கருவிகள் போன்றவைதான் என்பது குறிப்பிடத்தக்கது. ரோசாட்ரோம் என்கின்ற ரஷ்யாவினுடைய அணுசக்தி நிலையம் 200 பில்லியன் குரோனர்களில் உருவாக்கப்பட்டு 3,70,000 பணியாளர்களுடன் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எரிசக்தி பாவனை 2050ஆம் ஆண்டில் மேலும் 4 மடங்காக உயர இருக்கின்ற காரணத்தினால் இது இன்றைய உலக வர்த்தகமாக மாறியிருக்கின்றது. வர்த்தக போரானது உலக வர்த்தகத்தை இன்று முறித்து வீசியிருப்பது போல சக்தி வள தேவையானது உலகத்தை முறித்து வீசக்கூடிய அபாயம் இருப்பதை இந்த அதிரும் செய்தி காட்டுகின்றது. திருமண வாழ்வில் வயிறு பெருத்த கொழுப்பு உடையவர்களுக்கும் வயிறு சிறுத்த ஊதாத வயிறுள்ளவர்களுக்கும் இடையே நோய் திருமண வாழ்க்கையிலே மிக வித்தியாசமான வாழ்க்கை முறை அமையும் என்றும், வயிறு பெருத்த கொழுப்பு நிலையில் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை பலவேறு பிரச்சனைகளை தரும் என்றும் புதிய ஆய்வறிக்கை தெரிவிக்கின்றது. 50 வயது வரையான 2500 பேரிடம் போலந்து நாட்டில் செய்யப்பட்ட இந்த ஆய்வினுடைய தகவல் இதுவாகும். ஒருவருடைய BMI என்று கூறப்படுகின்ற நிறை உயரம் கொண்டவற்றை கொண்ட கொழுப்பை கணிக்கின்ற அளவானது 30க்கு மேல் இருக்குமாக இருந்தால் திருமண வாழ்வின் பின்னதாக அவர் பல புதிய பிரச்சனைகளை சந்திப்பார் என்றும் அது கூறுகின்றது. இது அவர் திருமணம் முடிக்காத காலத்தில் இருந்த பிரச்சனையை விட 3 மடங்கு அதிகமாக இருக்கும். BMI 25க்கு மேல் இருப்பவர்களை விட 30க்கு மேல் இருப்பவர்கள் மிக பெரும் பிரச்சனையை சந்திப்பார்கள் என்றும் அது கூறுகின்றது. ஆண்களுக்கு இருக்கின்ற இந்த ஆபத்து பெண்களுக்கும் இருக்கின்றது, ஆனால் ஆண்களைப் போல் அளவுக்கு அதிகமாக இல்லை. கொழுப்பு ஏன் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக அமைகின்றது என்றால் விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்ற காரணத்தில் முதலாவது காரணம், திருமணமானால் உணவு பழக்கம், மன வாழ்க்கைக்கு பிந்திய குடும்ப வாழ்க்கையினுடைய உணவு நிலை, கணவன் மனைவி இருவரும் இணைய புதியதொரு பரிமாணம் எடுக்கும். அதை பழகுவதற்குள் கொழுப்பு அதைவிட விரைவாக ஏறிவிடும். இரண்டாவது, ஆண்களினுடைய வாழ்க்கை சூழல் மாறிவிடும். இதனால் உயிரணுக்களில் மாற்றம் ஏற்பட்டு கொழுப்பை அதிகரிக்கும். மூன்றாவது, மன வாழ்க்கை, குழந்தைகள் பிறந்துவிட்டால் உறங்க முடியாது, தூக்கமின்மை உடலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையினுடைய அவசரம், உழைக்க வேண்டும், தேவைகளினுடைய அதிகரிப்பு காரணமாக ஒரு குடும்பம் என்கின்ற நிலையில் ஆரோக்கியமான உணவை உண்ண முடியாமல் பாஸ்ட் ஃபுட் என்று கூறப்படுகின்ற ஆரோக்கியமற்ற உணவில் வாழ வேண்டிய நிலை உருவாகும். இது பெரும் பிரச்சனையாக மாறும். அடுத்தது, பெண்களுக்கும் நிறை கூடும், அளவு கூடும், அவர்களும் பிரச்சனையை சந்திப்பார்கள். ஆனால் ஆண்கள் அளவிற்கு இல்லை. அடுத்தபடியாக பிள்ளைகள் பிறந்தவுடன் ஆணினுடைய அட்ராக்ஷன் என்று கூறப்படுகின்ற கவர்ச்சியாக வாழ வேண்டும் என்கின்ற தேவை இல்லாமல் போகின்ற பொழுது அவருடைய தோற்றம் விரும்பப்படாத ஒன்றாக மாறிவிடுகின்றது. எனவே ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்க வேண்டிய தேவையில்லை என்கின்ற தகவல் உயிரணுக்களுக்கு செல்லுகின்ற பொழுது அவை தாமாகவே வேகமாக முதுமை நிலைக்கு மாற்றமடையும். அடுத்தபடியாக ஏறிக்கொண்டிருக்கின்ற கொழுப்பு ஆரோக்கியத்திற்கு எதிரான பக்கத்தில் செயற்பட தொடங்கும். இது திருமண வாழ்க்கைக்கு சென்றவுடன் கொழுப்பு அதிகரித்தவர்களுடைய பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். எனக்கு திருமணமாகிவிட்டது, இனி நான் தேக பயிற்சியில் ஈடுபட மாட்டேன், எனக்கு பிள்ளை பிறந்து விட்டது, இனி நான் பொது வேலைகளில் ஈடுபட மாட்டேன் என்று கூறுகின்ற Tamil குரல்கள் எல்லாம் அறிய வேண்டிய ஆய்வு இதுவாகும். டென்மார்க்கினுடைய DTU தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் செய்த ஆய்வில் இறைச்சி சாப்பிட வேண்டியது அவசியம். ஒரு வாரத்திற்கு ஒருவர் 255 கிராம் கோழி இறைச்சியை உண்ண வேண்டும், அது மிக முக்கியமானது அவருக்கென்றும் கூறுகின்றது. இறைச்சியின் அளவு இது, மரக்கறியின் அளவு தனியாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக மாட்டிறைச்சியை உண்ணாதீர்கள். சிறப்பாக மாட்டுக்கொத்து என்று போடுகின்ற கொத்துரொட்டிகளில் இருக்கின்ற மாட்டிறைச்சியினுடைய அளவு மிக அதிகமாக இருக்கலாம். பிளஸ் ரோஸ் என்று போடுகின்றார்கள், அதையும் சேர்க்கின்ற பொழுது அளவுக்கு அதிகமாக போய்விடலாம். ஆட்டிறைச்சியா கேட்க வேண்டிய தேவையே இல்லை. நாங்கள் எப்படி எங்களுடைய உணவை தீர்மானிக்க வேண்டும், எங்களுக்கு வேண்டிய சக்தியினுடைய அளவை தான் அதிலே கவனிக்க வேண்டும் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. சூழல் மாசுபடாத உணவை உண்ண வேண்டும். அப்படியான மாசுபட்ட உணவை உண்ணுவீர்களாக இருந்தால் வயிற்றில் குடிக்கப்படுகின்ற தண்ணீர், கால்வயிறு உணவு, கால்வயிறு தண்ணீர், கால்வயிறு காற்று, கால்வயிறு வெற்றிடம் இருக்க வேண்டும் என்கின்ற கொள்கையிலே தண்ணீர் வயிற்றுக்குள்ளேயே அசுத்த நீராக மாறும். அதேவேளை கொழுப்பு கூடிய ஆண்கள் பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கு என்ன வழி? முதலாவது நல்ல உறக்கம் வேண்டும். இரண்டாவது கொழுப்பை ஆரோக்கிய உணவின் மூலமாக குறைக்க வேண்டும். கொழுப்பை குறைக்கின்ற பொழுது சக்தி தரும் உணவை குறைத்துவிடக் கூடாது என்றும் அது கூறுகின்றது. இவ்வாறு சக்தி என்பது எரிசக்தியாக அணுசக்தியாக ரஷ்யாவில் பிரச்சனையாகவும், உணவு என்பது சக்தியாக கொழுப்பு என்கின்ற பிரச்சனையாக மனித வாழ்க்கையிலும், இறைச்சி என்கின்ற சக்தி அளவு கூடினால் ஆபத்தாக வரும் என்று இன்னொரு ஆய்வுமாக பலவேறு இடங்களில் மூன்றாக பிரிந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. பொதுவாக நவராத்திரி விழாக்களிலே கலைமகள், மலைமகள், அலைமகள் என்று கொண்டாடுவோர் கவனிக்க வேண்டிய மூன்று வித சக்திகளாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.